இவர்களுக்கு ஒரு சுகக்கேடு ஏற்படாது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உச்சகுரு ஏழாவது பார்வையாக ராகுவை பார்க்கிறார். அப்போ ராகுவை டீஆக்டிவேட் செய்து நெகட்டிவான விஷயங்களை கண்டிப்பாக குரு பகவானின் பார்வை அங்கு நீர்த்து விடும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பக்கத்தில் லாபஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார் கேது. அப்போ அந்த கேது குறிகாட்டக்கூடிய மெடிக்கல் ப்ரொஃபஷன், டீச்சிங், ஆன்மீகம் போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் போய் ஒரு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்கள், தொழிலில் ஒரு புது ப்ராடக்ட், புது கான்செப்ட் போன்ற விஷயங்களை எல்லாம் புகுத்தி மேலும் மேலும் நல்ல ஒரு உயரத்துக்கும் உச்சத்துக்கும் இந்த துளாராசிக்காரர்கள் பயணிப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல இவங்க குறிப்பா கவனிக்க வேண்டியது, குரு பகவான் கடகராசிக்குள் வந்த பிறகு